This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
Veranda race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
காசாவில் ஹமாசுக்கும் இஸ்ரேலிய படைகளுக்கும் இடையே இறுதி யுத்தம் ஆரம்பமாகின்ற போது நிச்சயமாக இது நடக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட இரண்டு காரியங்கள் முற்றிலும் எதிர்மறையாகவே நடந்து வருகின்றது. ஒன்று, ஹமாஸ் அழிக்கப்படுகின்ற காரியம் முடியும் வரைக்கும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு பல வழிகளிலும் உதவி செய்யும் என்று பரவலாகவே நம்பப்பட்டு வந்தது. இரண்டாவது, காசாவில் இஸ்ரேலிய படைகளின் கரங்கள் ஓங்குகின்ற சந்தர்ப்பம் ஏற்பட்டால் ஈரான் நேரடியாகவோ அல்லது தனது துணைப்படைகளான ஹிஸ்புல்லாக்கள் மூலமாகவோ இஸ்ரேல் மீது தாக்குதல் நடாத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த இரண்டு காரியங்களுமே களத்தில் நடைபெறவில்லை. இஸ்ரேலின் இறுதி யுத்தத்தை, குறிப்பாக ரஃபா மீதான இஸ்ரேலிய படை நடவடிக்கையை அமெரிக்கா கடுமையாக எதிர்த்து வருவதுடன் இஸ்ரேலுக்கான அமெரிக்காவின் ஆயுத உதவிகளை கூட அது நிறுத்தி வைத்திருப்பதாக அறிவித்திருக்கின்றது. அத்தோடு ரஃபா மீது இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்ற தாக்குதல்களில் அமெரிக்க ஆயுதங்களை இஸ்ரேல் பாவிக்க கூடாது என்றும் அது எச்சரித்துள்ளது. அதேபோன்று காசாவின் ரஃபா பிராந்தியத்தில் காசாவுக்கான இறுதி யுத்தம் ஆரம்பமாகிவிட்டுள்ள நிலையில் ஈரான் ஒருவித அசாத்திய மௌனத்தை வெளிப்படுத்தி வருகின்றது. காசாவில் பலஸ்தீன மக்களின் உயிரிழப்புகள் அதிகமாகின்ற பட்சத்தில் அல்லது ஹமாஸ் மிகப்பெரிய அழிவுகளை சந்திக்கின்ற சந்தர்ப்பத்தில் இன்றைய இஸ்லாமிய உலகின் பாதுகாவலன் என்று தன்னை முன்னிறுத்துகின்ற ஈரான் எப்படியாவது களத்தில் குதிக்கும் என்று பரவலாக எதிர்பார்க்கப்பட்டு வந்த நிலையில் ஈரான் எந்தவித நடவடிக்கையையும் எடுக்காமல் இந்த பிரச்சினைக்கும் ஈரானுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லாதது போன்று அந்நியப்பட்டு நிற்கின்றது. உண்மையிலேயே காசா யுத்தத்தின் போது இப்படியான ஒரு காட்சி மாற்றம் இடம்பெறும் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. இஸ்ரேலை அமெரிக்காவும் ஹமாஸை ஈரானும் கைவிட்டதான செய்திகள் அல்லது தோற்றப்பாடு காசா யுத்தத்தின் இடைநடுவே ஏற்படும் என்று உண்மையாகவே எந்த ஒரு ஆய்வாளருமே இதுவரை எதிர்வு கூறியிருக்கவில்லை.
ஏன் இப்படியான ஒரு காட்சி மாற்றம் களத்தில் ஏற்பட்டு இருக்கின்றது? இதற்காக அமெரிக்கா இஸ்ரேலை என்றுமில்லாதவாறு இழுத்து பிடிக்கின்றது. ஈரான் ஏன் ஹமாஸுக்கு ஒத்தாசையாக களம் இறங்கவில்லை? அமெரிக்காவினதும் ஈரானினதும் இந்த பின்னடிப்புகள் உண்மையான நிலைமாற்றங்கள் தானா, அல்லது உலகத்தின் கண்களை ஏமாற்றும் தந்திரோபாயங்களா? இந்த விடயங்கள் பற்றி தான் இன்றைய Unmayin Tharisanam நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் ஆராய இருக்கின்றோம். காசாவில் யுத்தம் ஆரம்பமான காலம் முதற்கொண்டு இஸ்ரேலுக்கு சார்பாக அமெரிக்காவும் ஹமாஸுக்கு சார்பாக ஈரானும் தொடர்ச்சியாகவே தமது ஆதரவு நிலைப்பாடுகளை வெளிப்படுத்தி வந்திருந்தன. கடந்த வருடம் அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் தாக்குதலை மேற்கொண்டதை தொடர்ந்து அமெரிக்கா தனது யுத்த கப்பல்கள், விமானம் தாங்கி கப்பல்கள், யுத்த விமானங்கள், பெருமளவிலான ஆயுத தளவாடங்களை இஸ்ரேலுக்கு அனுப்பி வைத்து காசாவுக்கான இஸ்ரேலின் யுத்த முன்னெடுப்புகளின் முழுமையான பங்காளியாகவே மாறிவிட்டிருந்தது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் முதற்கொண்டு அமெரிக்காவின் அத்தனை அரசியல், ராஜதந்திர, இராணுவ தலைமைகளுமே இஸ்ரேலுக்கு நேரடியாக விஜயம் மேற்கொண்டு இஸ்ரேலின் யுத்தத்தை கிட்டத்தட்ட அமெரிக்காதான் முன்னின்று நடத்துவது போன்ற தோற்றப்பாட்டை ஏற்படுத்தியிருந்தார்கள். அமெரிக்காவின் அதிகாரிகளாக இருக்கட்டும், அமெரிக்காவின் அதிபராக இருக்கட்டும், அமெரிக்காவின் போரியல் ஆய்வாளர்களாக இருக்கட்டும், இதுவரை காலமும் இவர்கள் வெளியிட்டு வந்த நிலைப்பாடுகளை கொஞ்சம் நினைவு மீட்டு பார்த்தால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு நிகரான போர் அறைகூவல்களைத்தான் இந்த அமெரிக்க முக்கியஸ்தர்களும் விடுத்திருந்ததை காணக்கூடியதாக இருக்கும். காசாவை இஸ்ரேலிய படைகள் துவம்சம் செய்த போதும் சரி, காசாவில் இஸ்ரேலிய படைகள் கட்டுக்கடங்காத மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்ட போதிலும் சரி, அமெரிக்கா அத்தனை வழிகளிலுமே அவற்றினை நியாயப்படுத்தியே வந்தது. ஆனால் ரஃபா மீதான இஸ்ரேலின் யுத்த முனைப்புகள் ஆரம்பமான போது அமெரிக்கா தனது மனிதாபிமான முகமூடியை திடீரென்று எடுத்து அணிய ஆரம்பித்திருந்தது. கடந்த ஏழு மாதங்களாக காசாவில் ரஃபாவை தவிர மற்ற பிரதேசங்களை எல்லாம் இஸ்ரேலிய படைகள் துவம்சம் செய்து கொண்டிருந்த போது அதற்கு எந்தவித சமரசமும் இல்லாமல் சாமரம் வீசி வந்த அமெரிக்கா ரஃபா விடயத்தில் மாத்திரம் திடீரென்று பின்னடித்துள்ளது.
இஸ்ரேலின் ரஃபா இராணுவ நடவடிக்கைக்கு எதிராக அமெரிக்கா நிலைப்பாடு எடுப்பதற்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன. இந்த வருடம் நவம்பர் மாதத்தில் நடைபெற இருக்கின்ற அமெரிக்காவின் அரச தலைவர் தேர்தல் ஒரு காரணம் என்று கூறப்படுகின்றது. அமெரிக்காவின் மனித உரிமை அமைப்புகள் வழங்கி வருகின்ற அழுத்தங்கள் காரணம் என்று கூறப்படுகின்றது. அமெரிக்காவின் ஆளுங்கட்சி உறுப்பினர்களிடையே கிளம்பியுள்ள எதிர்ப்புகள் மற்றொரு காரணம் என்று கூறப்படுகின்றது. ஆனால் அமெரிக்கா இஸ்ரேலின் ரஃபா நடவடிக்கையை எதிர்ப்பதற்கு மேலே நாம் பார்த்த காரணங்களை கடந்து வேறொரு காரணம் இருக்கின்றது. அதுதான் அமெரிக்கா ரஃபா விடயத்தில் தற்பொழுது வெளிக்காண்பித்து வருகின்ற நிலைப்பாட்டிற்கான உண்மையான காரணம். மத்திய கிழக்கில் நேட்டோ போன்றதான ஒரு அமைப்பை உருவாக்கும் முயற்சியில் அண்மை காலமாக அமெரிக்கா ஈடுபட்டு வருகின்றது. ஈரானுக்கு எதிராக பலமான ஒரு அணியை உருவாக்கும் முயற்சி. அந்த மத்திய கிழக்கு அணியில் இருக்கின்ற ஒரு நாட்டின் மீது ஈரானோ அல்லது ஈரான் சார்பு துணை இராணுவ குழுக்களோ தாக்குதல் மேற்கொண்டால் அந்த அணியில் நிற்கும் நாடுகள் இணைந்து அமெரிக்காவின் துணை கொண்டு பதில் தாக்குதல் மேற்கொள்ளும். நேட்டோவின் ஆர்டிகல் ஃபைவிற்கு நிகரான ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி அதனூடாக மத்திய கிழக்கில் தனது வகிபாகத்தை உறுதிப்படுத்தும் அமெரிக்காவின் நீண்டகால காய் நகர்த்தல் அது. சவுதி அரேபியா, பஹ்ரைன், ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளடங்கலான சில நாடுகளை ஒன்றிணைத்து அந்த அணியை உருவாக்கும் முயற்சியை கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கொண்டு வருகின்றது அமெரிக்கா. சில இஸ்லாமிய நாடுகள் இஸ்ரேலுடன் செய்து கொண்ட ஏப்ரஹாம் உடன்படிக்கை கூட ஈரானுக்கு எதிரான அமெரிக்க அணி திரட்டலின் ஒரு அங்கமென்றுதான் கூறப்படுகின்றது. கன்ஃப்ளிக்ட் ரெசல்யூஷன், அதாவது முரண்பாட்டு தீர்வு தொடர்பான கற்கைகளில் ஒரு விடயத்தை உறுதியாக கூறுவார்கள். ஃபியர் அண்ட் சஸ்பிஷன் தான் முரண்பாடுகளுக்கான காரணம் என்று கூறுவார்கள். அதாவது இரண்டு தரப்புகளுக்கு இடையேயான அச்சமும் சந்தேகமும் தான் முரண்பாடுகளுக்கான பிரதான காரணம். ஒரு நாட்டின் மீது மற்றொரு நாட்டிற்கு இருக்கின்ற அச்சத்தையும் சந்தேகத்தையும் அகற்றிவிட்டால் அந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையே முரண்பாடுகள் ஏற்பட மாட்டாது என்பதுதான் கன்ஃப்ளிக்ட் ரெசல்யூஷன் தியரி. எப்ரஹாம் உடன்படிக்கை என்பது இஸ்ரேல் தொடர்பாக சவுதி அரேபியா உட்பட சில நாடுகளுக்கு இருந்த சந்தேகத்தையும் அச்சத்தையும் அகற்றும்படியான அமெரிக்காவின் ஒரு முக்கியமான நகர்வு.
அந்த விடயத்தை இன்னும் சற்று உன்னிப்பாக ஆராய்ந்து பார்த்தால் அந்த நாடுகளுக்கு இஸ்ரேல் மீது இருக்கின்ற அச்சத்தையும் சந்தேகத்தையும் அகற்றி விடுகின்ற அதே நேரம் அதே அச்சத்தையும் சந்தேகத்தையும் ஈரான் மீது ஏற்படுத்தி விடுகின்ற ஒரு சாதுரியமான காய் நகர்த்தல். ஈரான் அணுவாயுதங்களை தயாரிக்கின்றது என்கின்ற விடயம், ஈரானின் துணை இராணுவ குழுக்கள் அந்த அரபு நாடுகளில் பலம் பெற்று வருகின்ற ஆபத்துக்கள், மத்திய கிழக்கில் வளர்ச்சி கண்டு வருகின்ற சியா சன்னி மத பேதங்கள், இந்த விடயங்களினால் சவுதி, பஹ்ரைன் உட்பட பல நாடுகளுக்கு இயல்பாக ஏற்படக்கூடிய அச்சங்களையும் சந்தேகங்களையும் மிக கவனமாக ஈரான் பக்கம் திருப்பி விடுவதில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று வருகின்றது அமெரிக்கா. ரஃபா மீது இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்ற தாக்குதல்கள் அமெரிக்காவின் இந்த காய் நகர்த்தல்களுக்கு மிகப்பெரிய இடையூறாக அமைந்துவிடும். ரஃபா மீது இஸ்ரேல் மேற்கொள்ளக்கூடிய தாக்குதலும் அந்த தாக்குதலினால் ஏற்படலாம் என்று அஞ்சப்படுகின்ற மனித அவலங்களும் மத்திய கிழக்கில் அமெரிக்கா மேற்கொண்டு வருகின்ற இந்த அணி திரட்டல்களுக்கு மிகப்பெரிய பாதகத்தை ஏற்படுத்திவிடும் என்று அஞ்சுகின்றது அமெரிக்கா. அதனால்தான் ரஃபா மீதான இஸ்ரேலின் படை நடவடிக்கையை கடுமையாக எதிர்ப்பதாக அறிக்கைகளை தொடர்ச்சியாக வெளியிட்டு வருகின்றது அமெரிக்கா. இந்த இடத்தில் உங்கள் மனங்களில் சில சந்தேகங்கள் ஏற்படலாம். ரஃபா மீதான இஸ்ரேலின் படை நடவடிக்கையை அமெரிக்கா உண்மையாக எதிர்க்கின்றதா அல்லது எதிர்ப்பதாக அறிக்கைகளை மாத்திரம் விடுக்கின்றதா? ரஃபா விடயத்தில் அமெரிக்கா எடுத்துள்ள நிலைப்பாட்டை கொஞ்சம் நிதானமாக அணுகி பார்க்கின்ற போது உங்கள் மனங்களில் ஏற்படுகின்ற கேள்விக்கான பதிலை ஓரளவு ஊகிக்கக்கூடியதாக இருக்கும். இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்ற யுத்தத்திற்காக வென்று கடந்த வாரம்தான் அமெரிக்கா பதினேழு பில்லியன் டாலர்ஸ் நிதியை வழங்கியிருந்தது. காசா மீதான தாக்குதல்களை மேற்கொள்வதற்காக வென்று கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இரண்டு தசம் ஐந்து பில்லியன் டாலர்ஸ் பெறுமதியான அழிவின் ஆயுதங்களை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அனுப்பி வைத்தும் இருந்தது. ரஃபாவில் இஸ்ரேலின் இராணுவ நடவடிக்கைகளுக்கு எதிராக அமெரிக்கா கருத்து வெளியிட்டுக் கொண்டிருக்கின்ற சம காலத்தில்தான் பலஸ்தீனத்திற்கு ஐநாவில் நிரந்தர அங்கத்துவம் கிடைக்கக்கூடாது என்று வாக்களித்திருந்தது அமெரிக்கா. ஆக ஒரு விடயம் தெளிவாக தெரிகின்றது. ரஃபாவில் இஸ்ரேல் இராணுவ நடவடிக்கை எடுப்பது பற்றியோ அல்லது காசாவில் ஹமாஸை இஸ்ரேல் முற்றாக அழிப்பது பற்றியோ அமெரிக்கா கொஞ்சமும் அக்கறைப்படவில்லை. அங்கு பொதுமக்கள் அழிக்கப்படுகின்ற விடயத்திலும் ஒரு வரையறைக்கு மேல் அது பெரிதாக கவலைப்பட்டதாகவும் தெரியவில்லை. ஆனால் அழிவை ஏற்படுத்துகின்ற காரியத்தில் மாத்திரம் அமெரிக்காவின் பெயர் அடிபட்டு விடக்கூடாது. இதுதான் அமெரிக்காவின் நிஜமான அக்கறை.
அமெரிக்க அதிபர் அண்மை காலத்தில் வெளியிட்டு வருகின்ற கருத்துக்களின் உண்மையான நோக்கமும் இதுதான். ரஃபாவில் உள்ள பலஸ்தீன மக்கள் மீதான இன அழிப்பின் இரத்தப்பழி அமெரிக்காவின் மீது விழுந்துவிடக் கூடாது என்பதற்காகவே அரபு தேசங்களை மனதில் கொண்டு பெயரளவில் அமெரிக்கா ரஃபா விடயத்தில் தன்னை அந்நியப்படுத்தி கருத்து வெளியிட்டு வருகின்றது. அடுத்ததாக காசா விடயத்தில் ஈரான் ஹமாஸை கைவிட்டு விட்டதாக கூறப்படுகின்ற விடயம் பற்றியும் நாம் எமது பார்வையை செலுத்தியாக வேண்டியிருக்கின்றது. அந்த விடயம் பற்றி அடுத்த Unmayin Tharisanam நிகழ்ச்சியில் விரிவாக பார்ப்போம்.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
Veranda race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.